நண்பர்களே இங்கே வாருங்க, தால்ச்சா நல்லா கத்திரிக்காயெல்லாம் போட்டு அருமையாக இருக்குது. பாருங்க, இன்னைக்கு ஒரு புடி. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500லேருந்து 2000 பேர்த்துக்கு சமையல் இன்னைக்கு. அலடா இங்கே பாருங்க மக்களே, ஊற்று மாப்பிள, என்ன மாப்பிள அப்படி ஊற்று. கத்திரிக்காய் நல்லா கத்திரிக்காயெல்லாம் போடுங்க, சூப்பர். பாருங்க மக்களே, இதான் வந்து Apanur.
இஸ்லாமியர் மட்டுமல்ல, தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்து நடத்துகிறேன்.
ஆஹா, குளு குளுன்னு காற்று வருது. இப்போ நம்ம அடுத்து இங்கே உள்ள ஸ்விம்மிங் பூல் பார்க்க போகிறோம். அதாவது இந்த தெருவு மட்டும் ஏசி, ஏசி, இயற்கை ஏசி.
நிறையா பேர் இந்த கபடியை விட்டு நிறையா பேர் அரசு ஊழியராக இருக்காங்க. நல்ல விஷயங்களுக்காண்டி இந்த கபடி கழகம் சார்பாக எல்லாமே நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நண்பர்களே வாங்க கிரிக்கெட் விளையாடுவோம். புறா புறா ஓகே. ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான Village வந்து சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம இப்போ Tamilnadu ட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற Apanur அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து கடலாடி ஒன்றியம், ஓகேங்களா? முதுகுளத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த கிராமத்தில் தொடர்ந்து 3 நாளைக்கு மக்கள்லாம் ஒன்று கூடல் திருவிழா நடக்குது. எல்லா சமுதாய மக்களும் சேர்ந்து நடத்துகிறாங்க. அந்த திருவிழாவுக்கு நம்ம வந்திருக்கோம். முதல் நாள் வந்திருக்கோம். ஸோ வாங்க இப்போ போயிட்டு Apanur அப்படியே சுற்றி பார்த்துட்டு நிகழ்ச்சியெலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குறிப்பாக நம்ம சொந்த பந்தம் நிறையா இருக்காங்க, வாங்க போகலாம். ஓகே, ஸோ நீங்கள் தம்பியை பார்த்துருப்பீங்க, Chennai யில் வந்து செந்தூல் கடையில் சாப்பிட்டோம். ஆமாம் ஆமாம், அது
Malaysian food centre செண்டோல். அண்ணன் வந்ததுக்கப்புறம் வந்து எங்களுக்கு நிறைய யூடியூபர் அண்ணன் பார்த்து வந்தாங்க. ரொம்ப பெரிய சப்போர்ட் அண்ணன் எங்களுக்கு.
சரி, ரைட்டு, ஓகே. ஸோ இவங்களுடைய ஊர் தான் Apanur.
இப்போ
ஸோ எல்லாம் சுற்றி சுற்றி சொந்தம் தான் எல்லாமே. அப்படியே பார்த்தலாமா?
பார்த்துருவோண்ணே.
Okay, right.
அண்ணா இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கடலாடி சாயல்குடி போகிற ரூட்ண்ணே, ஓகேங்களா? அது இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முதுகுளத்தூர். ஆமாம், ரெண்டுக்கு நடுவில் தான் நம்ம Apanur.
Apanur, Apanur, ஆப்பநாடு.
ஆமாம், ஆப்பநாடு ஆப்பநாடு ரெண்டு மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு வாழ்கிற ஒரு ஊர்.
ஓ சரி சரி,
தேவமாரும் முஸ்லீம்களும் ஒன்றா சேர்ந்து பண்ணுற ஒரு திருவிழா ஒன்று நடக்குது. பள்ளியாசலோட Kanthoori வந்து சிறப்பிங்க.
சரி, ரைட்டு, ஓகே, ரைட்டு. பஸ்ஸெல்லாம் நிற்கிது.
பஸ் ஸ்டாண்ட் இருக்குண்ணே நம்மளுக்கு. எல்லா பஸ்ஸும் உள்ளக்கேயும் பஸ்ஸு போகும் ஊருக்குள்ளே. இப்போ ஊரே வந்து எப்படி சொல்கிறதுன்னா வந்து ஒரு மினி Malaysia மாதிரி இருக்கும். வந்து பாருங்க ஆப்பநாடு.
ஓகே, இப்போ நம்ம Apanur ஊருக்குள்ளே பைக்கில் அப்படியே போயிட்டு இருக்கோம். பாருங்கள், ஆப்பனூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆனீங்கனாலே ரெண்டு பக்கமும் வந்து நீங்கள் பசுமையை பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். ஆஹா, பார்த்தீங்களா, வர்ற வழியில் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். நெல் நல்லா வளர்ந்து அப்படியே லைட்டாக பால் விடுற அந்த தருவாயில் வந்திருக்கு. அருமையாக இருக்குது. எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம Apanur சூப்பராக இருக்குது. நீங்கள் அந்த ஆர்ச்சிலேருந்து உள்ளே என்ட்ரி ஆகி வந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அந்த வயல்வெளியை பார்த்துட்டே வரலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு. அதுக்கப்புறம் தாண்டி தான் வீடுகளே இருக்குது. வாங்க ஊருக்குள்ளே போவோம். போகிற வழியே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்க்கலாம். அடா இங்கே பாருங்க, அப்படியே அந்த காற்றுக்கு கருது ஆடுறதை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க அந்த வாசனை. வாங்க இப்போ அடுத்து வந்து நம்ம Apanur உள்ள பள்ளிக்கூடம், ஹாஸ்பிட்டல், யூனிவர்சிட்டி எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து ஊருக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. முன்னாடியே பார்த்தீங்கன்னா Apanur ஆரம்ப சுகாதார நிலையம், அதாவது ஹாஸ்பிட்டல். இது வந்து ரேஷன் கடை. எல்லா வசதியும் இந்த ஊரில் இருக்குது. அப்படியே பாருங்கள், இது ஒரு குளம். ஊருக்கு முன்னாடியே ஒரு குளம் இருக்குது, உள்ளுக்குள்ளேயே இருக்குது. ஓகே, இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Apanur அரசு உயர்நிலைப்பள்ளி ஹை ஸ்கூலு.
கபடியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் வந்து டிஸ்ட்ரிக்ட் அளவில் எல்லாமே சாம்பியன்லாம் இருக்காங்க. ஊருக்குள்ள கப்பை வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லை, அந்த அளவுக்கு கப்பை குமிச்சு வச்சிருக்காங்க பசங்க. ஆப்பனூர்னா கபடி டீம், கபடி கடையாலாம் Apanur. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூலு, இது வந்து லைப்ரரி. அது வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, வாங்க நம்ம அப்புறமாட்டி பார்ப்போம் அதை.
ஓகே, இப்போ நம்ம Apanur கரெக்டாக வந்து வீடுகள் இருக்கிற பக்கம் வர்றோம். இந்த பாருங்கள், இங்கே வந்து ஒரு தேவரையா சிலை ஒன்று இருக்குது. இது வந்து நம்ம சிவாஜி கணேசன் அவர்கள் தலைமையில் வந்து இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நடிகர் திலகம் பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் அவர்கள் தலைமையில் இங்கே வந்து திறந்து வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இங்கே ஊருக்கு முன்னாடியே வந்து தேவரையா சிலை இருக்குது. ஓகே, இப்போ நம்ம Apanur ஊருக்குள்ளே இன்றாகி போயிட்டு இருக்கோம். அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் இருக்குது. மழை பெஞ்சாதான் மோட்ரு நின்று ஓடி இருக்கு. ஆமாம்.
அசர்ஃப்ண்ணே, இதான் நம்ம வீடு. வாங்க, உங்களை ரொம்ப வரவேற்கிறதுல சந்தோஷப்படுறோம். வருக வருக வருக.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னத்தா நல்லா இருக்கியா? அலைக்கும் சலாம். அலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். முகமது மாதவன். பாருங்க, இதான் வந்து Tamilnadu அரசு கவர்மெண்ட் டிவி பார்த்தீங்களா? அந்த காலத்தில் கொடுத்தது, கலைஞர் கொடுத்தது. இது யார் தெரியுதா? இதுதான் ஆசிம்.
அஸ்ஸலாமு அலைக்குண்ணே. இஸ்லாம் நல்லா இருக்கீங்கண்ணே?
வலைக்கம் சலாம்.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, அன்போடு வர வைக்கிறேண்ணே வாங்கண்ணே.
நல்லா இருக்கு.
இன்ஷால்லா வாங்கண்ணே வாங்க, நம்ம வீட்டை சுற்றி பாருங்க, எல்லாம் பாருங்கன்னு சொல்கிறோம் இன்ஷால்லா. வாங்கண்ணா. அம்மா
வலைக்கம் சலாம்.
சரிங்களா? வாங்க, இது எங்கள் அக்கா இவங்க, வீட்டு எங்கள் அக்கா இவங்க. வாங்கண்ணே, வீட்டை பாருங்கண்ணே. தள்ளிங்க. பழைய மாடல் ஸ்டைல்ண்ணே, 42 41 வருஷம் வீடுண்ணே இது. பாருங்க இன்ஷால்லா. காலிங்க பாருங்க. வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. வீட்டுக்கு வந்து பாரம்பரியமாக இவங்க தாத்தா காலத்துலேருந்து எங்கள் வீட்டு வந்து எங்கள் பரம்பரையாக வந்து இது பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ வந்து தலைவி இந்த வீட்டில். வாங்கண்ணே இன்ஷால்லா. வீட்டுக்குள்ளே வந்து ஒரு மரம் வச்சிருக்கோம் நம்ம இன்ஷால்லா வந்து, அதனால வீட்டுக்குள்ளேயே வச்சாச்சு நம்ம.
நம்ம வீட்டு டெரஸை போய் பார்ப்போம். இவங்க ஒரு சாதாரண ஆள் இல்லை, இவங்கள்ட்ட ஒரு பேக் இருக்கு. அந்த பேக்குள்ள ஒரு லிப்டிக்கு, ஒரு சென்ட்டு, வேற என்ன இருக்கு, ஊக்கு இருக்கு, எல்லாம் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு எது வேணாலும் உங்கள்ட்ட மேக்கப் பண்ணா மேக்கப் வாங்கிக்கோங்க.
அம்மா தூடம் இருக்குல்லம்மா, தூடம் இருக்குல்லம்மா.
அண்ணே, இவங்க வந்து உங்க அபாங் Malaysia க்காரவங்க. ஆமாண்ணே, Malaysia லேருந்து இப்போ வெக்கேஷனுக்காக வந்திருக்காங்க, லீவு. அதனால இப்போ நம்ம Apanur சுற்றி பார்க்குற இவங்களும் வந்திருக்காங்க. மொதல் வந்து எல்லாம் இந்த மாதிரி வீடாக இருந்துச்சு. இப்போ எல்லாருமே வந்து வீடு நல்லா பெருசாக கட்டி பெருசாக இருக்காங்க. இன்ஷால்லா அடுத்த வருஷமும் வரணும் நீங்கள். அப்படி இருக்க எல்லா வீடுமே வந்து பெரிய பெரிய வீடாக கட்டிடுவோம். துவா செய்யுங்க நீங்கள்.
ஆப்பனூர் கை கொடுங்க, பெரிதா கை கொடுங்க, பெரிதா கை கொடுங்க.
சார் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, பெரிதா கை கொடு, பெரிதா கை கொடு, பெரிதா கை கொடு. ஜசீரம்மா.
ஆஹா, மொட்டை மாடியிலேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குதா, நல்லா இருக்கு.
அண்ணன் ஒருத்தன் ஃபேமஸ்
இப்போ நம்ம வந்து வெள்ளிக்கிழமை, ஸோ நம்ம வந்து தொழுவ போகிறோம். எல்லாம் குரூப் சட்டை கொடுத்துட்டாங்க. ஓகே, வாங்க போகலாமா? ஓகே வாங்க, Apanur பள்ளிவாசலில் இன்றைக்கி ஜும்மா தொழுவ போகிறோம், வாங்க போகலாம். ஓ, அப்போ வந்து மதரசா ஆண்டு விழாவும் நடக்குது. எல்லாம் அண்ணன் பொம்மையெல்லாம் வைக்கிறாரு. அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஓகே, இந்த பாருங்க, மதரசா ஆண்டு விழா, திரு Apanur 25ஆம் ஆண்டின் மதரசா ஆண்டு விழா. பரவாயில்ல இருக்குங்க. ஏபிஆர் அரியவன் இளைஞர்கள் நலச்சங்கம், கிராம பொதுமக்கள் திரு Apanur. ஸோ எல்லா சமூக மக்களும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுறாங்க. Apanur பள்ளிவாசலுக்குள்ளே போவோம் வாங்க.
யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபத்திஹி வ பனீஹி. ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். அப்போ யௌம யஃபிருல் மர்உ, இந்த மனிதர் ஓடுவார்.
Apanur பள்ளிவாசலில் அழகா ஜும்மா தொழுதாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் தான், நல்லா இருக்கீங்களா? சரி, ரைட். Apanur பள்ளிவாசல் பார்த்தீங்களா, நல்லா கலர் சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா அருமையாக இருக்குது கலரு. ஓகே, தொழுகை முடிஞ்சு மக்கள் எல்லாமே இப்போ வெளியாகி போயிட்டு இருக்காங்க துவா ஓதிட்டு. நம்ம வந்து Apanur முக்கியமான விஐபி பார்த்தாச்சு. மச்சான் சாகுல் மாப்பிள்ளையுடைய ஊர் இது.
அம்மா ஊரு, ஒய்ஃபோடைய ஊரு.
ஆமாம், அம்மா ஊர்.
இந்த மாமா சலாம்
அத்தா அத்தா ஊர் மீசல். நல்லா இருக்கா? ஆ, சம்சு இவர். எல்லாம் நாங்கள் வந்து சின்ன வயசில் ஒன்றா விளாண்டோம். இவர் யார்த்தா? ஓமைனா? ஆ, இது சம்சு மகன். சலாம் சொல்லு, சலாம் சொல்லு. ஆ, சரித்தா.
சரி, நீங்க நம்ம ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம், செல்ஃபி ஒண்ணு.
எடுங்க, சாவலோட எடுங்க.
போன்ல எடுத்து நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கணும் முதல்ல. செல்ஃபி ஒண்ணு போட்டு விட்டு.
நல்லா நல்லா எனர்ஜியாக நில்லு மாப்பிள்ள. ஆ இரு ஈ தா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Minar hotel owner.
Mineral வாட்டரா?
Minar.
Minar hotel. Okay. ஓ, ஓகே. இப்போ வந்து எல்லாத்துக்குமே இங்கே சாப்பாடு.
எல்லா மக்களுக்கும், எல்லா மக்களும் வருவாங்க.
ஆ, சிக்கன் பரட்டல்.
இவர் வந்து இங்க வா. அண்ணா, இளைஞர் தலைவர் இவர் தான் அவரு.
அலைக்கும் சலாம். நல்லா இருக்கீங்களா தா? சரி சரி சரி.
தால்ச்சா.
நேச்சர் தால்ச்சா.
இளைஞர். அண்ணா, மச்சான், நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க? இளைஞர் நீங்களா? என்ன பொறுப்புல இருக்கீங்க? சமையலுக்கு தலைவரா?
நல்லா கம்ம கம்மன்னு மணக்குதுதா. ஆ, ரைட்டு. நெய்ச்சோறு.
எடுக்குமா? தால்ச்சா எடுக்குமா?
ஆமாம், சொல்லுங்க சொல்லுங்க. அவ்வளோடா.
தால்ச்சா.
தால்ச்சா ரைட்டு. ஆ, இதான் தான் நம்ம ஸ்பெஷலு. என்ன? ஆமாம், தால்ச்சா நெய்ச்சோறு நல்லா கம்ம கம்மன்னு மணக்குது மக்களே. நண்பர்களே, இங்கே வாருங்க. தால்ச்சா நல்லா கத்திரிக்காயெல்லாம் போட்டு அருமையாக இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னைக்கு ஒரு புடி. ஆ, அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே. இங்கே பார்த்தா. ஆ, ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ, வாங்கண்ணா. நல்லா. ஆ, நான் 10 மணிக்கு வந்துட்டேன். ஆ, சரி.
முடியலா? ஆ சரி, சாப்பிடுங்க. ஆ அண்ணா நல்லா கம்ம கம்மன்னு இருக்கா?
சாப்பிடவே இல்லை.
பெத்தா வந்து நீங்கள் வருவீங்க, நீங்களும் நாங்கள் சொன்னாங்க, நாங்களும் யூடியூப் வரணும், உலகமே பார்க்கும் அப்படின்னாங்க.
ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500லேருந்து 2000 பேர்த்துக்கு சமையல் இன்னைக்கு பாருங்க. ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே, ஆமாம், ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே சாப்பாடு.
எல்லாமே இந்த ஊர் மக்கள் எல்லாருமே வருவாங்க. ஊர் மக்கள், வெளியூர் மக்கள் எல்லா பேருமே வந்து சம்மந்தம் பண்ண இடத்துல எல்லாமே வருவாங்க.
ஏய் நல்லா இருக்கா? தா நல்லா இருக்கா? ஆ சரி தாத்தா, இங்கே பார்த்தா எப்படிதா சாப்பாடு ஓகேவா? சூப்பர் சொல்லுங்க. ஆ ஓகே ஆ பாய், நல்லா இருக்கீங்களா? சரி சாப்பிடு சாப்பிடு. ஆ அத்தா எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா?
என்னுடைய சொந்த ஊர் கடலாடி.
சரி.
நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், வியாபாரம் பண்ணுறேன், வளையல் வியாபாரம் பண்ணுறேன்.
சரி.
இந்த Apanur வந்து ஒரு காலத்து பின்தங்கி இருந்துச்சு முஸ்லீம் சமுதாயம். இன்றைக்கு ஆண்ட புண்ணியத்தில் அல்லாஹ் புண்ணியத்தில் பறக்கத்தா இருக்கு. இந்த மேலும் மேலும் வளர்ந்து வல்லமைப்படணும். எல்லா மக்களும் வந்து சீர சிறப்பாக இந்த Kanthoori பெருக வேண்டும் என்று அல்லாஹ் பிரார்த்திக்கிறேன்.
அருமையாக இருக்குது தலைவரே, அட்டகாசமாக இருக்குது. எங்கள் ஊர் எங்கள் ஊர் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. உங்க நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க ரொம்ப நல்லா இருக்கு.
எங்க மச்சான் இவரு. எங்க அக்கா ஹஸ்பண்டு, மச்சான் மாமா.
நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
அடடா, இங்கே பாருங்க மக்களே, ஒவ்வொரு ஆளுக்கும் பீஸ் பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு. நல்லா நிறையா வச்சுருக்காங்க. ஆ ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். தலைவரா?
தலைவர் தம்பி.
தலைவர் தம்பி. Okay okay. ஆடாடா, ரொட்டி சாணை இருக்கு. அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ ரொட்டி சாணை பாருங்க, சுட சுட ரொட்டி சாணையா ஓடுது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கொடியேற்ற நிகழ்ச்சி நடக்க போகுது. அலைஹிஸ்ஸலாம். ஆ நல்லா இருக்கீங்களாண்ணே?
இவர் Chennai கிளை வந்து தலைவர் நம்ம ஃபாரூக் மச்சான் அவர்கள். ஆமா.
நல்லா இருக்கா? யூடியூபரா நீங்க? ஆ? என்ன சேனலு? அப்படியா? பேசுவீங்க. சரி, மார்க்கெட்டிங். சரி.
என் பேர் Chennai ஜமாத் செயலாளர்.
ஓகே.
சொன்னாங்க.
சரி. ஜமாத் முன்னாள் தலைவர், மதரசா நிர்வாகி. ஆ சரி சரி.
நான் பார்ப்பேன் உங்க ப்ரோக்ராம் சாவலிங்க வந்து மவுண்ட் ரோடு போல பார்த்தேன்.
சரி தெரியும் தெரியும்.
மச்சான் தெரியும்.
ஆமா.
மச்சான் மாமி பையன்.
ஆ சரி. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடியேற்றுறாங்க.
வருஷம் வருஷம் காலங்காலமாக செய்கிற கடமையை செய்கிறேன்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இந்த நிகழ்ச்சியை வந்து கொடியேற்ற நிகழ்ச்சி வந்து நம்ம சமுதாயத்தினுடைய ஒற்றுமையை காமிக்கிறதுக்காகவும் அடுத்த சமுதாய மக்களோட நம்ம நட்போடு இருக்கிறதுக்காகவும் நம்ம ஏற்றுறோம் இதை.
நாங்கள் ஆண்டுதோறும் டிசம்பர் 26ஆம் தேதி எல்லா ஜமாத்தார்களும் இங்கே 1500 கலந்துக்கிறோம். அந்த சிறப்பாக இந்த கொடியை ஏற்றுறோம். அதே மாதிரி ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினம் அன்னைக்கு வந்து இந்த ஜமாத்து சார்பாக சுதந்திர கொடியை இறக்கிட்டா ஏற்றுறோம். அதனால் இந்த ஒற்றுமைக்கு, அதாவது மத ஒற்றுமைக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் நாங்கள் நாட்டு ஒற்றுமைக்கு நாங்கள் வந்து இந்த ஜமாத்து பாடுபடுதுங்கிறது நாங்கள்.
இவ நிகழ்ச்சி நான் ரெகுலராக பார்ப்பேன். ஆமாம், ஊர் ஒத்துமைக்கு இந்துக்களுக்கும் முஸ்லீம்களும் நாங்கள் மாமா மச்சானா இன்னைக்கு வரை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நேற்று ஒரு கல்யாணம் கூட நடந்துச்சு, அவங்க 1500 பேர் இருந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம 3000 சிறப்பாக கலந்துக்கிட்டோம். இப்போ 3 நாள் Kanthoori நடக்குது. அதுக்கடுத்து வீடு திருப்பலா ஒன்று இருக்குது. ஊர் ஒற்றுமைக்கு வருஷ வருஷம் டிசம்பர் 25லேருந்து டிசம்பர் 30ஆம் தேதிக்குள்ள 5 நாள் ஃபங்க்ஷன் இருக்கு. எல்லா மக்களுக்கும் இங்கே தான் சாப்பாடு, 2 வேளையும், மத்தியானமும் இரவும் 5 நாளைக்கு யாரும் வீட்டில் பற்ற வைக்க வேண்டிய அடுப்பு பற்ற வைக்க வேண்டிய வேலையே இல்லை. வந்த அத்தனை மக்களுக்கும் எங்கள் விருந்தாடிக்கு சுற்று வட்டாரம் முதுகுளத்தூர், கடலாடி, சாயல்குடி, கீரனூர், பூக்குளம் எல்லா ஜமாத்து வருவாங்க, கலந்துக்குருவாங்க. சிறப்பாக உணவு வழங்கி நல்ல விதமாக Kanthoori விழா சிறப்பாக கொண்டாடுவோம். வருஷம் வருஷம் இதுவரையும் கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னும் பின்னாடி ஒரு நிர்வாகமும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த உறவின் முறை நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க போவோம்.
ஆமா, எல்லாரும் நான் வரவேற்கிறேன்.
டேய் செல்லக்குட்டி, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
பாரு பாரு பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
இந்த பாரு, இந்த பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, என்னது? ஓகே, நம்ம பள்ளிக்கு மேலே வந்திருக்கோம். இப்போ வந்து மினாரா மேலே நம்ம ஏறி பார்க்க போகிறோம். அழகா இருக்கு பாருங்க. என்னடா இப்போ நல்லா இடம் வசதி நல்லா பெருசாக இருக்கு. ஓகே, எல்லா மக்களுக்கும் சாப்பாடு. ஓகே, வாங்க மினாரா மேலே ஏறி பார்ப்போம். ஓகே, மினாரா மேலே ஏறி வந்தாச்சு. எவ்வளோ ஹைட்டு ஊரே தெரியுது பாருங்க மக்களே. இதான் வந்து Apanur. Welcome to Appanadu. வா, அங்கே பேக்ரவுண்ட் ஃபுல்லாக அந்த சைடு ஃபுல்லாக பாருங்க, நல்லா பசுமையாக இருக்கா. இதில் உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இவங்க வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் தான் எல்லாருமே. வீடியோ பார்ப்பீங்களா? தான் எல்லாம் பார்ப்பீங்க. ஓகே, எல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். ஓகே, நம்ம ஆப்பனூரில் உள்ள முக்கியமான நபர்கள் எல்லாருமே நிற்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். ஆப்பனூருடைய இந்த Kanthoori விழா ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குதா.
நிர்வாகிகள் மட்டும் இல்ல, போலீஸ் அதிகாரிகள் நின்றுட்டு இருக்காங்க.
அப்படியா, போலீஸ் அதிகாரிகள் நிற்கிறாங்க.
திருமண நிகழ்ச்சிக்கும் மற்றும் இந்த Kanthoori 2 நாள் விழா நிகழ்ச்சிக்கும் வீடு திறப்பு விழா நிகழ்ச்சிக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு மனு அளித்தோம். நல்ல பாதுகாப்பு, நல்ல ஒத்துழைப்பு. இந்த முதுகுளத்தூர் வட்டாரத்தில் முதுகுளத்தூர் டிஎஸ்பி அவர்களும் கடலாடி ஆய்வாளர் அவர்களும் மற்றும் சிபிசிஐடி எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குறை இல்லாமல் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதில் ஜமாத்தின் சார்பாக நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஆரம்பிக்கலாமா நண்பர்களே? வாங்க ஆரம்பிக்கலாம். நானும் மச்சானும் ஒரே இலையில சாப்பிட போகிறோம். ஆஹா, நெய்ச்சோறு வாசனை நல்லா நிறைய வாங்க தம்பி, 2 பேர். ஆ ஆமாம், ஓகே ரைட்டு. ஓகே, அண்ணனுக்கு வைங்க, 2 வைங்க, 2 கப்பு.
பாய் நல்லா கவனிச்சுட்டு அப்பதான் யூடியூப்ல வருவீங்க.
ஓகே தா மாப்பிள்ள, கொட்டு மாப்பிள்ள, இங்கிட்ட வாங்க தா.
அவருக்கு ஒரு லெக்க தீத்துங்க.
தீத்துறதா?
தீத்துறதுக்கெல்லாம் வேலை இல்லை, நான் பொண்ணு மாப்பிள்ளை
ஊத்து மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள, அப்படி ஊத்து. வாங்க சாப்பிடுவோம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ஆஹா ஆஹா, அருமையா இருக்கு, சூப்பர். அதாவது சின்ன வயசுல நான் வந்திருக்கேன், ஒரு 10 வயசுல இந்த ஊர்ல வந்து சாப்பிட்ருக்கேன். சூப்பராக இருக்கு நெய்ச்சோறு, அந்த சிக்கன் குழம்பு. அண்ணா தாழ்ச்சா கொஞ்சம் இங்கிட்டு ஊற்றுங்க, இங்கே ஊற்றுங்க. அருமையாக இருக்குதா? போம் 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 போம். கத்திரிக்காய் நல்லா கத்திரிக்காய் போடுங்க.
சூப்பர். சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்துச்சுதா. நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு பண்டாரி வந்து யாருன்னா நம்ம அபிராமம் அபுல் காசிம். ஆமாம், அவங்களுடைய சமையல், அந்த நெய் சோறு, அந்த தாளிச்சா, அந்த சிக்கன் பிரட்டல் நல்லா இருந்துச்சுதா. நல்லா அருமையாக இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
சோறுலாம் அப்படியே புத புத புதன்னு நல்லா இருந்துச்சு. நெய் சோறுங்கிறது அதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, நல்லா சிறப்பாக பண்ணுங்க. ஆமாம், நம்ம மக்கள், ஆமாம், நம்ம மக்கள் ஃபங்க்ஷனுக்கு அண்ணனை கூப்பிடுங்க. அபிராமம் அபுல் காசிம். ஓகே.
அவங்களுக்காண்டி துவா செய்யுங்க.
ரொம்ப அருமையா இருந்துச்சுதா.
உடல் நலத்தோடைங்க, நீண்ட ஆயுளோடைங்க நீங்க இருந்து எல்லா மக்களுக்கும் இது போன்ற நிறைய இதுகளை செய்யணும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. சூப்பர். ஓகே.
Apanur அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ எங்கள் Apanur சேர்மனை பார்க்க போகிறோம். சரி பார்ப்போம். வணக்கம் மாமா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ எங்கள் யூடியூபர் அசர் பண்ண Village வந்திருக்காங்க. உங்களை சின்ன பேசுகிறாங்க.
Apanur வந்து 448 கிராமத்தினுடைய தலைநகர். இந்த தலைநகர் திரு Apanur. ஆப்பனூரில் வந்து தேவர் இஸ்லாமியர் என்ற பிரிவினை வந்து 100-200 வருஷங்களுக்கு முன்ன கூட கிடையாது. எல்லாரும் அண்ணன் தம்பி மாமன் மச்சான், எங்கள் சித்தப்பா வீட்டு கல்யாணம் எங்கள் மாமா வீட்டு கல்யாணம்னு சொல்கிற மாதிரி ஒரு ஒற்றுமை நிறைஞ்ச எல்லா ஊரும் எல்லா பகுதிக்கும் எடுத்துக்காட்டான ஊர் இது. இங்கே எந்த பிரிவினையோ இதே கிடையாது. நேற்று மிகப்பெரிய திருமணம் நடந்துச்சு. பொதுவாக Tamilnadu டில் இப்படி ஒரு திருமணம் நடந்திருக்காது. இஸ்லாமியரும் தேவரும் சேர்ந்து இணைந்து நடத்தினா கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 பேர் கூடி மிகப்பெரிய திருமணம் நடந்துச்சு. எல்லாரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக நடத்தினாங்க. திருநெல்வேலியில் இருக்கிற தேவர்களாக இருந்தாலும் இந்த ஆப்பனூரை சேர்ந்தவர்கள்லாம் ஆப்பநாட்டை சேர்ந்தவர்கள் தான். அதனால் இந்த சிறப்புமிக கிராமத்தில் நேற்று நடந்த திருமணம் இந்த பகுதி இல்லாது Tamilnadu க்கே இந்தியாவுக்கே சொல்லலாம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டான திருமணம் நிக்கா நடந்துச்சு. இங்கே வந்து எல்லா சமுதாயம் இந்த சுற்று வட்டாரத்தில் எல்லா கிராமத்தாலும் வந்து சிறப்பாக கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போனாங்க. இந்த மாதிரி ஆண்டாண்டு தோறும் இங்கே வந்து எல்லோரும் திருமணம் நடத்தணும், எல்லா விசேஷங்களும் இங்கே நடத்தணும். அதே போல் வருஷம் வருஷம் Kanthoori நடக்குது. எல்லாரும் இஸ்லாமியர் மட்டுமல்ல தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்து நடத்துகிறோம். சந்தோஷமாக எல்லா உறவும் 1000 100 200 ஆண்டுகளுக்கு முன்னால் அண்ணன் தம்பி மாமா மச்சானா இருந்தால் இன்னமும் நடக்கு. இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளானாலும் இது தொடர்ந்து இந்த ஊரில் கடைப்பிடிக்கப்படும். யூடியூப் அசரப்பு வந்து இங்கே வந்ததற்கு எங்கள் கிராமத்தின் சார்பாக அவருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
நம்ம அசரப் பண்ண வீடியோவை நான் ரெகுலராக பார்க்குறேன். நைட்டே அவரை பார்த்து தூங்குறத. இங்கெல்லாம் எங்கள் ஊருக்கு வந்தது ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய சேவை இந்த நாட்டுக்கு தேவை. அதனால் ஆப்ப நாட்டுக்கு கண்டிப்பாக வருஷம் வருஷம் நீங்கள் வரணுன்ட்டு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும். சரிங்க தா.
கண்டிப்பாக.
எங்களுடைய அழைப்பை ஏற்று
ஆப்பநாட்டுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி.
வந்ததுக்கு
மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம மாப்பிள்ளை நமக்காக வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ஜூஸ் குடிக்க போகிறோம். மாப்பிள்ளை, நான் சின்ன வயசில் கரெக்டு மாப்பிள்ளை இங்கே தான் விளாண்டுருக்கேன்.
இங்கே இல்லை, அந்த பக்கம் விளாடுறோம்.
இல்லைடா, இந்த தெருவுக்கு விளாண்டுருக்கேன்டா. நான் அதான் அந்த தெருவு. நல்ல ஒரு அழகிய கிராமம் மக்களே. வாங்க, அப்படியே இன்னும் நிறைய இடங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது, பார்ப்போம் வரிசையாக. இதான் வந்து முகமது மீரா இல்லம். ஆஹா, குளு குளுன்னு காற்று வருது. இப்போ நம்ம அடுத்து இங்கே உள்ள ஸ்விம்மிங் பூல் பார்க்க.
அவன் போனடி அவனுக்கு யாசருக்கு போன் இருக்கா?
ஓகே நண்பர்களே, நிறைய மக்கள், நிறைய இளைஞர்கள், நிறைய சிறுவர்கள், ஸோ எல்லாரும் வந்து நமக்கு வீடியோ பார்க்குறாங்க. பப்பையா வீடியோ நீங்கள் யாருன்னே தெரியாதுங்க.
இன்னுமே பாப்பா, இன்னுமே பாப்பே இல்லை, இல்லமே இன்னுமே பாப்பே சார். தங்கச்சி பையன்
அப்படியா? சரி.
அந்த குழந்தையோட ஒருத்தர் இருந்தான்ல.
ம் சரித்தா. அலைக்கும் சலாம்.
ஹலோ,
வீடு பாருங்கள் மக்களே, Apanur ல உள்ள புதுமனை புது விழா இப்போ தான் புதுசாக வந்து கட்டி குடியிருக்காங்க. அப்படியே திரும்பினீங்கன்னா இந்த பாருங்கள், அழகான குழு குழுண்டு காற்றோட ஒரு சூப்பரான ஒரு ஊரணி கரை நல்லா இருக்குது பாருங்கள். நான்லாம் குளிச்சிருக்கேன் இங்கே சின்ன வயசில், நல்லா இருக்குது. தண்ணி பாருங்கள் இன்னும் அப்படியே இருக்குது, நல்லா பால் போல். நல்லா இந்த இடத்துல மட்டும் காற்று அப்படி வருது.
இது சச்சா வீடு,
சச்சா வீடா?
இது அண்ணன் வீடு, மாமா வீடு.
அதாவது ஊரணிக்கரை இருக்கும் காற்று நல்லா அடிக்குது. வாங்க வாங்க தா, நல்லா இருக்கீங்களா? ஆமாம் தா, ஆமாம்.
பிஸியாக இருக்கீங்க, அதனால சரி எதுவுமே சொல்லக்கூடாது, நல்லபடியாக.
சரி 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 தா. அலைக்கும் சலாம் தா. நல்லா இருக்கீங்களா தா? அலைக்கும் சலாம். நல்லா இருக்கீங்களா தா? ஓகே தா. கிரவுண்டா பசங்க விளாட்றக்கா? அடாடாடா. இங்கே வாங்க, இங்கே தா. நண்பர்களே வாங்க, கிரிக்கெட் விளாடுவோம். போடுத்தா. எத்தா 6 அடிக்கலாமா 4ஆ? 4 இல்லைப்பா, இது ஃபஸ்ட்டு சும்மா ஃபஸ்ட்டு டெமோவை போட்டது. ரெடி. உங்களுக்காக மெதுவாக அடித்தேன். கேட்ச் மட்டும் பிடிச்சிட்டிங்கன்னா நான் போயிடுவேன்டா. இந்தாடா, உங்களுக்காக கேட்ச் விட்றேன்டா. இந்தாடா, புடா. அவுட்டா? டேய், இங்கே தான்டா வந்துச்சு. சரி இந்தாடா, இந்தாடா, புறா. புறா. ஓகேடா ஓகேடா. சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள்.
Subscribe.
Okay right.
Okay right.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாங்கள் உங்கள் Village அஸ்ரப் வில்லேஜஸ்
சரி சரி சரி.
மெம்பர் தான்.
ஃபாலோ பண்ணிருக்கீங்க.
எல்லாமே ஃபாலோ பண்ணுவேன்.
சரி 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 சரி. ஃபோட்டோ எடுப்போமா? கொடுங்க.
எனக்கு அமிச்சார், நான் மாமாவுக்கு அமிச்சார்.
ஓகே.
இல்லை, அவங்க ஃபோனில் தான் எடுக்கிறேன்.
அவங்க போனா ஃபோன்
சரி சரி. மாப்பிள்ள, இந்த வீடு வந்து 1982 கட்டினது. ஆமாம், அத்தம்மா சின்னம்மா.
அப்படியே சின்னமா
அப்போ நீ பிறந்தப்ப கட்டினது.
ஆமா.
சின்ன அத்தம்மா வீடு.
இருக்கட்டும்,
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல. இருந்தா அதானே இயற்கையான காத்து மாப்பிள.
வாங்க போலாம் வீட்டுக்குள்ள.
பரவாயில்ல சும்மா இருக்கட்டும். அதான் இந்த தெருவு மட்டும் ஏசி, இயற்கை ஏசி. ஏர் கூலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வீடு பாருங்க மக்களே, புதிதாக கட்டப்பட்ட வீடு. பாருங்க, நல்லா அருமையாக கார்னரில் சூப்பராக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஊன்னி கரையை பார்த்த மணிக்கு நல்லா குளு குளு குளுன்னு காற்று வருதுங்க. நம்ம மொட்டை மாடியில் நின்னோம்னா அப்படியே ரிலாக்ஸாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ஆப்பனூருடைய ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்பெஷலான விஷயத்தை தான் இப்போ இந்த நிமிஷத்தில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இங்கே உள்ள ஆப்பனூரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு விளையாட்டு கபடி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க எல்லாருமே வந்து கபடி வீரர்கள். ஸோ இவங்க வந்து இங்கே கபடியில் விளையாண்டு நிறையா கப்பு வாங்கியிருக்காங்க. அதை பற்றி அண்ணன் பேச போகிறோம். அண்ணே சொல்லுங்கண்ணே.
இப்போ நம்ம ஏறத்தாழ வந்து எங்களுக்கே தெரியாத அளவுக்கு கபடி விளையாட்டு போயிட்டு இருக்குது. அப்போ ஆதி காலத்துலேருந்தே எங்கள் ஊர் கொஞ்சம் கபடி போட்டியில் வந்து நிறையா பேர் வாங்கியிருக்காங்க. இப்போ ஒரு 10 வருஷமாக இந்த சுற்றி வட்டாரம், அதாவது ஏறத்தாழ ஒரு 8 டிஸ்ட்ரிக்ட் வச்சுங்களேன், 8-10 டிஸ்ட்ரிக்ட் வரை நம்ம ஊர் தான் ஃபஸ்ட்டு.
சரி சரி,
இது வரைக்கும் போயிட்டு இருக்குது. அதனால் கபடி விளையாட்டு நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு ரொம்ப பிரதானமாக போயிட்டு இருக்குது. அதை வச்சு தான் நிறைய பேர் அரசு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க.
ஓகே.
இது வரைக்கும் ஒரு கோச்சிங் சென்டர் ஆரம்பித்து நம்ம பக்கத்தில் நடந்துட்டு இருக்குது.
Okay right. இங்கே சமுதாய மக்கள் நீங்கள் எப்படின்னு இருக்கீங்க?
சமுதாய மக்கள் யாரும் வேற்றுமையெல்லாம் கிடையாது. இங்கே நம்ம சமுதாய மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கும். எந்த ஒரு ஆமாம், எல்லா மக்களுமே ஒற்றுமை தான். இப்போ நம்ம நேற்று கூட ஒரு கல்யாணம் நடந்துச்சு இல்லையா?
சரி.
அது ஒற்றுமை, நம்மளுடைய நம்ம சொந்தங்கள் அனைவருமே ஒரு ஒற்றுமையோட அந்த கல்யாணத்தை நடத்தி கொடுத்தோம்.
எந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கீங்க?
அண்ணன் தம்பி போல க்ளோஸாக தான் இருக்கணும்.
எல்லாம் மாமா மச்சான் அப்படியா?
அண்ணன் தம்பி எல்லாமே ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கிறேன். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அண்ணன் தம்பி அப்படிதான் முறை சொல்லி தான் பழக்க வழக்கங்கள்.
சரி சரி சரி. Okay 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 okay. சரி, ரைட் ரைட்.
அப்படி உறவுமுறை அப்படி வச்சு நாங்கள் பழகிட்டு இருக்கோம்.
அண்ணே, இப்போ கப்புலாம் வந்து எப்படின்னா எந்த அளவுக்கு தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆனால் இது நம்ம கையில் இப்போ காட்டுறக்காண்டி சிறுசாக எடுத்துருக்கிறோம்.
சரி.
உள்ளே இருக்கிறலாம் பார்த்தீங்கன்னா வெளியில் கொண்டு வர முடியாது. அது ஒரு ஆள் மட்டும், ஒன்றாள் மட்டும், ரெண்டு ஆள் மட்டும்லாம் இருக்குது. அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
சரி.
அந்த ஆனால் கப்பு இது மட்டும் இப்போ நம்ம கையில் பிடிக்கிறதுக்காண்டி இது சிம்பிளாக எடுத்து வச்சிருக்குது. அப்படி இந்த பக்கம் பாருங்க, இது பூரா நம்ம பிளேயர்ஸு நம்ம டீம் எடுத்தது. இதில் வந்து இப்போ வந்து இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்ததில் ஒரு காவாசி தான் இருக்குது. நிறைய டேமேஜ் அது இதுன்னு ஆனனால அது போக இண்டிவிஜுவலாக வீட்டுகளில் வந்து பிளேயர்ஸ் பூரா வச்சுருக்காங்க. இப்போ இருக்கிறது வந்து இதில் காவாசி நம்ம இதில் வச்சுருக்கிறோம். இதே மாதிரி 3 மடங்கு அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக பிளேயர்ஸ் வீட்டில் வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், இது பொதுவாக வந்து இங்கே வச்சுருக்குறான்.
நண்பர்களே இங்கே பாருங்க, கப்பை பாருங்க. பா, கப்புக்கே ஒரு ரூம் வச்சுருக்காங்க பார்த்துங்க. அதுவும் எவ்வளோ பெருசாக பாருங்க. வாங்க, என் உயரத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? என் உயரத்துக்கு ஒரு கப்பு, பரவாயில்ல. அதானே, இது உங்கள் உயரத்துக்கு மேலே இருக்கு.
தானே. இதெல்லாம் வந்து கபடி மட்டுமே வேணா?
இது கபடி மட்டும். நம்ம Apanur பார்த்துக்கிட்டீங்கன்னா கபடியில் வந்து ஒரு சிறப்பான ஊர்.
Okay, right right. Okay, Apanur Ariyavel விளையாட்டுக் கழகம். ஸோ அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அது இன்னும் கொஞ்சம் எனக்கு சொல்லிக்கலாமா? இந்த அரியவல் விளையாட்டுக் கழகம் சார்பாக ஒரு இளைஞர்கள் நலச்சங்கம் விளையாட்டுக் கழகம் தான் ஆரம்பத்தில் ஆரம்பித்தோம். அதுக்கு பிறகு அதில் சில அரசில் பதிகிறதுக்காண்டி சில சிக்கல் இருந்ததுனால இளைஞர் நலச்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து நம்ம இந்த விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக ஒவ்வொருத்தரும் 100 ரூபா இண்டிவிஜுவலாக வந்து மாதம் 100 ரூபா சந்தா கட்டி இளைஞர்களுக்கு படிப்பு, வேலைவாய்ப்பு போன்ற நல்ல விஷயங்களுக்காண்டி இந்த கபடி கழகம் சார்பாக எல்லாமே நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் சரி.
எல்லா பேரும் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்காங்க. இப்போ போலீஸுக்கு போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டை பாருங்கள், இந்த கம்பி, இந்த கவுரு ஏற கவுரு எல்லாமே நம்ம விளையாட்டு கழகத்துலேருந்து செஞ்சு கொடுத்தது.
ம் ம்
இந்த லைப்ரரி படிக்கிறதுக்கு வேணும்னாங்க, அது நம்ம விளையாட்டு கழகத்துலேருந்து தான் செஞ்சு கொடுத்தது.
ம் ம் ஓ, ஓகே ஓகே.
அந்த மாதிரி அரசு செட்டு எல்லாமே போட்டு அவங்களுக்கு உடற்பயிற்சிக்கு தேவையான அனைத்து பொருட்கள் எல்லாமே இந்த இளைஞர் நலச்சங்கம் சார்பாக இந்த அரியவல் விளையாட்டு கழக சார்பாக தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ஓகே.
நல்லபடியாக வருஷத்துக்கு 10 பேர் வேலைக்கு போய்க்கிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இப்போ போலீஸ் மட்டுமே ஒரு போலீஸ்னால் இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி, கான்ஸ்டபிள் வர கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் கிட்ட இருக்கு. ஆர்மி அந்த மாதிரி எப்படின்னா யூனிஃபார்ம் சர்வீஸ் நிறைய பேர் இந்த டிபார்ட்மெண்ட்டில் நம்ம கபடியில இருந்து போனதில் யூனிஃபார்ம் சர்வீஸில் கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் இருக்கு.
ஓ ஓ ம் ம் சரி, நல்லது.
அது இந்த விளையாட்டு கழகம் ஆரம்பித்த பிறகு ஒரு 10-20 பேர், 25 பேர் இது சாதகமாக போயிருக்காங்க.
ம் சரி.
அது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ஓகேண்ணே, நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு அதனுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
எங்களுக்கு உங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம்.
நன்றிண்ணே.
இந்த சேனல் வந்து நம்ம Malaysia வில் வச்சுருக்காங்க. நம்ம அண்ணன் வந்து நமக்கு ரொம்ப வேண்டியவர். அதனால் அண்ணனுடைய சேனலை வந்து எல்லா பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமாம்.
எல்லா பேரும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, எல்லா பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. இதே போல் அடுத்த நல்ல சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். நன்றி. டாட்டா, பை பை பாய் சொல்லுங்க.
ரைட்.